ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் மூணு விசில் விட்டு போதுங்க, நமக்கு சூப்பரான பீட்ரூட் சாம்பார் ரெடி ஆயிரும். சுட சுட சாதத்துக்கு கூட ரெண்டு கரண்டி பீட்ரூட் சாம்பார் அள்ளி ஊற்றி, நெய் சூடு பண்ண ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. பத்து பற்கள் பூண்டு தோல் உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, தக்காளி ரெண்டு, மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு கூடவே பெரிய சைஸ் பீட்ரூட் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு குக்கரை மூடிட்டு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு நம்ம தாளித்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தாளிப்பு எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போது பருப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். சீரகம், வெந்தயம், வரமிளகா போட்டுட்டு நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே நம்ம வேக வச்சு எடுத்த பருப்பும் பீட்ரூட்டையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு புளிக்கரைசல், சாம்பார் பொடி, மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கொதி விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான பீட்ரூட் சாம்பார் ரெடி. லாஸ்ட்டாக மல்லித்தழையும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.